இதில் வந்து கிட்டத்தட்ட 28 வகைகள் இருக்குது அப்படின்றாங்க. இதுதான் அந்த clown fish. இதனுடைய ஆயுள் காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10 வருஷங்கள் வரைக்கும் இது வந்து உயிர் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து எங்கே காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா கொஞ்சம் வெப்பம் மிகுந்த கடல் பகுதிகளில் தான் அதிகமாக காணப்படுன்றாங்க. இந்தியன் ஓஷன், பசிபிக் ஓஷன் இந்த இடங்கள்ல தான் வந்து இதனுடைய என்ன சொல்றது இந்த உயிரினங்கள் அந்த 28 வகைகளையும் பார்க்கணும்னா இந்த இடங்கள்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நிறைய, இதுக்கான யூனிக்னஸ் நிறைய இருக்குது, தனித்தன்மைகள். இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸில் ஜென்ரலாக மேஜராக இருக்க கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில், எல்லோ, ரெட், மெரூன் இந்த கலர்ஸில், அப்புறம் பிளாக் கலர், இதில் தான் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுது. இது இல்லாமலும் நிறைய கலர்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் வந்து அது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 600லேருந்து 1500 முட்டைகள் வரைக்கும் இடுமாம் ஒரே நேரத்தில். அதே மாதிரி இவைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்விம்மர்ஸ் எல்லாம் கிடையாது. அதாவது மீன்னாலே நமக்கு என்ன சொல்லுவோம்னா நல்லா நீந்தும் அப்படின்னு தானே சொல்கிறோம். ஆனால் இந்த மீன்கள் என்ன பண்ணாதான் ரொம்ப நேரம் அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாது, நீந்தாது. ஸோ இதனுடைய தனித்தன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இது என்ன அப்படின்னா இது வந்து தனியாகவே இருக்காது. அனிமோனி அப்படிங்கிறது தமிழில் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தேன், கடல் சாமந்தி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பூ மாதிரியான ஒரு வடிவம், ஒரு அமைப்பு இருக்கிறதான ஒரு உயிரினம். அந்த உயிரினத்துக்குள்ளதான் இது வாழுமா, அதை சார்ந்து தான் வந்து என்ன பண்ணுது, இது வாழுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது வந்து கடல் சாமந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது கடல் சாமந்தி, இதுதான் அந்த கடல் சாமந்தி. இது பார்க்க ஒரு பூ மாதிரி தானே இருக்கு, ஆனால் வந்து இது என்னது, ஒரு உயிரினம். இதுக்குள்ள அந்த ஒரு மாதிரி நீள நீளமா இருக்கு இல்லையா, ஆண்டனாஸ் மாதிரி, அதுக்குள்ளதான் கலந்து கலந்து என்ன பண்ணுமா இந்த ஃபிஷ் வந்து வாழும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது அந்த அனிமோனிக்கும் clown ஃபிஷ்ஷுக்கும் இடையில ஒரு சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒன்று ஒன்று சார்ந்து வாழுது. அது எப்படி அப்படின்னாக்கா இந்த அனிமோனி ஃபிஷ்ஷுக்கான உணவு வந்து எப்படின்னாக்கா இந்த clown fish மூலமாக கிடைக்குது. எப்படின்னா clown fish வந்து பார்க்க கலர் கலராக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அது ரொம்ப அட்ராக்டாக இருக்கிறதுனால அதை பார்த்து கவரப்பட்டு நிறைய வந்து இந்த மீன்கள் மற்ற உயிரினங்கள் பக்கத்தில் வரும். அது வந்த உடனே இந்த அனிமோனி என்ன பண்ணுமா, அதை வந்து பிடிச்சி சாப்பிட்டுடும். ஸோ இதன் மூலமாக அதுக்கு உணவு கிடைக்குது. அது மேலே ஒட்டி இருக்கிறதான ஒட்டுண்ணி, அது சாப்பிட்டு வச்ச மிச்சம் அதையெல்லாம் சாப்பிட்டு தான் என்ன பண்ணுது, clown fish உயிர் வாழுது அப்படின்றாங்க. அதாவது clown fish வந்து இவ்வளோ சின்னதாக இருந்தாலும் அது ஒரு ஆம்னிவோரஸ் ஃபிஷ். ஆம்னிவோரஸ்னா என்னது, இரண்டையுமே சாப்பிடும், தாவரங்களையும் சாப்பிடும், விலங்குகளையும் சாப்பிடக்கூடியதான ஒரு ஃபிஷ்ஷாக வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறோம்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய முக்கியமான தனித்தன்மை என்ன அப்படின்னா, எந்த ஒரு clown ஃபிஷ்ஷும் வந்து பிறக்கும்போது பெண்ணாவே பிறக்காதான். 600லேருந்து 1500 முட்டை இருக்கு இல்லையா, அத்தனையுமே எப்படி தான் பிறக்கும்? ஆண் மீன்களாக தான் பிறக்குமா. ஆண் மீன்களாகவே பிறந்து வளர்ந்து அந்த கூட்டத்திலேயே எது ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு மேல் ஃபிஷ்ஷோ அதுதான் என்னவா மாறுதுன்னா ஃபீமேலாக மாறுது. அது ஃபீமேலாக மாறி அதுக்கு அடுத்து இருக்கிற ஸ்ட்ராங்கஸ்ட் மேல் ஃபிஷ்ஷோட தான் இருந்து அது ப்ரீட் பண்ணி 600லேருந்து 1500 முட்டைகள் வந்து வைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ ஒரு பெரிய கூட்டம் இருந்தால் அதில் ஒரே ஒரு பெண் மீன் மட்டும்தான் இருக்கும், மீதி அத்தனையுமே என்னதுதான்? ஆண் மீன்கள் மட்டும்தான். எல்லா ஆண் மீன்களும் என்ன பண்ணாது, இனப்பெருக்கத்துக்கெல்லாம் உதவி செய்யாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஸ்ட்ராங்கஸ்ட் மேல் எதுவோ அது மாத்திரம்தான் வந்து அதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இதுல இன்னொரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நேரத்துல அந்த பெண் மீன் வந்து அடுத்து இருக்கிற அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் மேல் ஃபிஷ்ஷோட மட்டும்தான் வந்து அதனோட ஆயுள் காலம் ஃபுல்லாக வந்து என்ன பண்ணும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேற எந்த ஆண் மீனோடையும் சேராது, இனப்பெருக்கம் வந்து என்ன பண்ணாது, செய்யவே செய்யாது. அப்போ ஒருவேளை அந்த பெண் மீன் இறந்துருச்சுன்னா அப்படின்னா, அந்த பெண் மீன் இறந்த உடனே அது வரைக்கும் ஆண் மீனா இருந்தது இல்லையா, அது கூட ப்ரீட் பண்ணிட்டு இருந்தா அந்த ஆண் மீன் அப்படியே என்னவா மாறும், பெண் மீனா மாறி அதுக்கு அடுத்த ஸ்ட்ராங்கஸ்ட் மேலோட வந்து இதுவாகி அப்படிதான் வந்து அவங்களுடைய இனப்பெருக்கம் நடக்குது, அவங்களுடைய வாழ்க்கை முறையே அப்படிதான் இருக்குது. இதை குறித்து நிறைய வந்து என்ன இருக்கு அப்படின்னா டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் இருக்கு. இதுல இன்னொரு ஒரு சிறப்பான காரியம் என்ன அப்படின்னா, இந்த முட்டைகளை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆண் மீனும் பெண் மீனுமா சேர்ந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணுமா. அதை வைக்க போற அந்த என்ன கடல் சாமந்தி இருக்கு இல்லையா, அது இருக்கிறதான அந்த பாறை பக்கத்துல ரெண்டுமா சேர்ந்து சுத்தம் பண்ண பிறகுதான் பெண் மீன் போய் என்ன பண்ணுதாங்க, முட்டைகளை இடுது. முட்டைகளை இட்டு முடிச்ச பிறகு அந்த முட்டைகள்ல இருந்து மீன் குஞ்சுகள் வெளியில வந்து அதுங்க நீந்துற வரைக்கும் அதுங்களை முழுசா பாத்துக்கிறது யார் அப்படின்னா அந்த ஆண் மீன் தான், அப்பா தான் பாத்துக்கிறாரு ஃபுல்லா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஓகே, இதுதான் வந்து இந்த clown fish. இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன ஆவிக்குரிய பாடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதாவது அவ்வளோ பெரிய கடல்ல வந்து அது இருந்தாலும் கூட அந்த clown fish வந்து எது பக்கத்திலேயே தான் இருக்குமா, இந்த கடல் சாமந்தி பக்கத்திலேயே தான் இருக்குமா. ஆக்சுவலாக clown ஃபிஷ்ஷை வந்து வீட்டில் வளர்க்கணுன்னாலும் வந்து அந்த அக்வேரியமில் அது வளர்க்குறவங்கள்ட்ட போய் கேட்டால் சொல்லுவாங்க, அந்த அனிமோனியும் வாங்கி நமக்குள்ளே வச்சுக்கணும், அந்த தொட்டிக்குள்ளே நீங்கள் கடல் சாமந்தியும் வாங்கி வச்சாதான் இது என்ன பண்ணும், இது நல்லபடியாக உயிர் வாழும், இல்லைனாக்கா அது வாழாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது அவ்வளோ பெரிய கடல்ல இருந்தாலும் அந்த கடல் சாமந்தியோட பக்கத்துலேயே தான் இருந்து வந்து அது முழுக்க உயிர் வாழுது. அது போல் நம்மளும் வந்து இவ்வளோ பெரிய உலகத்தில் இருந்தாலும் நமக்கான அனிமோனி அப்படின்றது என்னன்னா நம்மளுடைய சபை தான். நம்ம சபை, நம்ம குடும்பம், சபை அங்கத்தினர்களோட பக்கத்துல இருந்து அவங்களோட ஒரு ஐக்கியமாக தான் இருந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை வந்து தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி அந்த பெண் மீன் வந்து அதனுடைய ஆயுள் காலம் ஃபுல்லாக ஒரே ஆண் மீனோட தான் வந்து அது இருக்குதுன்னு சொல்லி பார்த்தேன். நம்மளும் ஒரே துணையோட தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். நமக்கான துணை யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ நம்ம இந்த உலகத்தில் வாழும்போது அவர் தான் நம்மளோட துணை. அதை விட்டுட்டு நம்ம உலக பிரகாரமாக போயிட்டோம் அப்படின்னாலும் அதுவும் வந்து ஆவிக்குரிய விபச்சாரம், ஆவிக்குரிய வேசித்தனம் தான். அப்போ நம்மளும் வந்து எப்படி இருக்கணும்னா நமக்கான துணைவர் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சேர்ந்து தான் நம்ம இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு காரியத்தை பார்க்குறோம். அதே போல் இன்னொரு காரியம் என்னென்னா, அந்த ஆண் மீன்கள் தான் வந்து அந்த மீன் குஞ்சுகளை வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் முழுசாக பராமரித்து வளர்த்து கொண்டு வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ ஒரு குடும்பம்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் அந்த பிள்ளைகளை வளர்க்கிற பொறுப்பில் வந்து ஆண்டவர் பாருங்கள் இயற்கை மூலமாக வந்து இந்த காரியங்களை சொல்லித்தராரு. தாய்க்கு மட்டும் இல்லை, யாருக்கும் சமமான பொறுப்பு இருக்குது, தந்தைக்கும் வந்து கண்டிப்பாக சமமான பொறுப்பு இருக்குது. ஒரு குடும்பம்னு எடுத்துட்டா அதனுடைய ஆசாரியன் யார் தான்? தந்தை தான். அப்போ அந்த பிள்ளைங்களுடைய வெறும் உலக பிரகாரமான தேவைகளை சந்திக்கிறோம்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்ம பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னுட்டெல்லாம் வந்து ஒருவேளை அந்த குடும்பத்துடைய ஆண்கள் போயிட்டாங்க அப்படின்னா அது தவறு. என்னதான் பண்ணணும்? பிள்ளைகளுடைய அந்த குடும்பத்தில் இருக்கிற மனைவியுடைய ஆவிக்குரிய தேவைகளையும் சந்திக்கப்பட வேண்டியது யாரோட கடமை? கணவனுடைய கடமை. அவங்கள வந்து சரியான வழியில வழி நடத்தணும். நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம், ஆபிரகாம் அவனுடைய சந்ததிக்கும் கூட ஆண்டவருடைய நீதி நியாயங்களை சொல்லுவார் அப்படின்றத நான் அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நம்ம படிக்கிறோம், ஆண்டவர் சொல்றதா இல்லையா? அப்ப அதே போல ஒவ்வொரு ஆண்களும் சரி அவங்களுடைய குடும்பத்தை அவங்களுடைய பிள்ளைகளை வந்து சரியான வகையில வளர்க்கறதுக்கு ஒரு ஆசாரியனா இருந்து அவங்கள வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அதே போல கடைசியா ஒரு காரியம், ஸ்ட்ராங்கஸ்ட் மேல் ஃபிஷ் தான் என்னவா மாறும்னு சொல்லி பார்த்தோம், பெண்ணா மாறுது. எதுக்காக அது பெண்ணா மாறுதுன்னா, அது பெண்ணா மாறி அடுத்து அத்தனை முட்டைகள் வைக்குது. 600லேருந்து 1500 முட்டைகள் வரைக்கும் வைக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். எவ்வளோ ஒரு பெரிய இனப்பெருக்கம் நடக்கிறதுக்கு அது காரணமாக இருக்குது. அதே போல் இந்த உலகத்துலேயும் எல்லாருமே வந்து ஆண்டவர் தெரிஞ்செடுத்த பாத்திரமாக மாற முடியாது. அவர் வச்சிருக்கிறதான பாடுகள் உபத்திரவங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருந்து அதில் வர்றவங்க மூலமாக ஆண்டவர் அவருடைய மந்தைக்கு அவங்க மூலமாக நிறைய மக்களை என்ன பண்ணுவார், சேர்த்து கொண்டு வர்றார். அப்படி தானே நம்ம ஆவிக்குரிய வகையில் நம்மளால் ரிலேட் பண்ண முடியும், சரியா இல்லையா? நம்மளுடைய பாடுகள், நம்மளுடைய துக்கங்கள், துயரங்கள் வழியாக, உபத்திரவங்கள் வழியாக நம்ம கடந்து வரும்போது நம்மளை அறியாமலே இல்லை நமக்கு தெரிஞ்சே கூட நிறைய ஆத்துமாக்களை நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்போம். அந்த மாதிரி நம்மளும் வந்து கொண்டு வந்து சேர்க்கிறத கூட இந்த clown fish வழியாக நம்ம வந்து ஒரு பாடமாக கற்றுக்கொள்ளலாம்.
இந்த ஒரு நல்ல ஒரு பாடத்தை எடுக்க செய்த தேவனுக்கு கொடானு கொடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். சபையோருக்கும் என்னுடைய நன்றி.